பெண்களே, நீங்கள் யாரை உங்களுடைய அம்மா என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் உங்கள் அம்மா அல்ல, உங்களுடைய மகள். உங்களுடைய மகள் என்று நீங்கள் யாரை நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அவங்க உங்கள் மகள் இல்லை, அவங்க தான் உங்கள் அம்மா. இதுதான் வந்து பெண்களுக்கான உறவுமுறை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மாதிரியான உறவுமுறை கிடையாது. பெண்களுடைய உறவுமுறை என்பது வேறு. பெண்களில் இப்போ ஆண்களில் வந்து யார் வயது அதிகமானவர்கள் அப்படின்னா, வயது குறைந்தவர்கள் அப்படின்னா நம்ம அது கரெக்டானது. இப்போ இருக்கிற கணக்கீடு சரியானது தான். ஆனால் பெண்களுக்கு யார் வயசு அதிகமானவங்க? ஒரு பெண் பிறக்கும்போது அவளுடைய வயசு 120. 120 வயதிலிருந்து ஆரம்பித்து வருடங்கள் செல்ல செல்ல குறைந்து கொண்டே போக வேண்டும். 2 வருஷம் ஆச்சு ஒரு பொண்ணு பிறந்து அப்படின்னா அவளுடைய வயசு 119. 3 வருஷம் ஆச்சு 118, அப்படி குறைச்சிக்கிட்டே வரணும். இதுதான் பெண்களுடைய வயதை கணக்கெடுக்கிற முறை. அதனால தான் சொல்கிறேன், இப்படி கணக்கிட்டு ஒரு பெண் பிறக்கும்போது அவளுக்கு வயது 120, பெரியவளாக பிறக்கிறாள், வயது குறைந்து கொண்டே போகும். அது அப்படி இருக்கும்போது இன்னும் அப்போ 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு பொண்ணு பிறந்து 10 வருஷம் ஆயிடுச்சுன்னா அவளோட வயசு 110. இன்னும் 110 வருஷம் அவள் உயிர் வாழணும் அப்படிங்கிறது அது கணக்கு. அது அதிகமாக உயிர் வாழ்ந்தாலும் தப்பு கிடையாது. அப்படி இப்படி தான் பெண்கள். அப்படி இருக்கும்போது பெண்களுடைய உறவு முறை எப்படி கணக்கு? அப்போ பெண் வந்து ஒரு பெண் பிறக்கும்போது 120 வயசு அப்படின்னா அவளை பெத்தெடுக்கிறா பாரு ஒரு பெண்ணு, அவள் வந்து 20 வயசில் ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறா, ஒரு பெண் குழந்தை. அப்போ அவளுடைய வயசு என்ன? 100. 100 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கும் போது அந்த பெண் குழந்தையின் வயது 120 என்றால் இதில் யார் மூத்தவர்? தான் பெற்றெடுக்கிற அந்த பெண் குழந்தை தான் அந்த பெற்றெடுத்த பெண்ணை விட மூத்தவர். அப்படிங்கும்போது இவங்களுக்குள்ள உறவுமுறை எப்படின்னா, ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை பெற்றெடுக்கும் போது மகளை பெற்றெடுக்கவில்லை, அம்மாவை பெற்றெடுக்கிறாள். ஒரு பெண் வந்து பெண்ணை பெற்றெடுக்கும் போது மகளாக மாறுகிறார், அம்மாவாக மாறவில்லை. தான் பெற்றெடுத்த அந்த பெண் என்பவள் அம்மா. அந்த அப்பா ஒரு பெண் பிறக்கும் போதே அம்மாவாக தான் பிறக்கிறாள். இன்னொரு பெண்ணை பெற்றெடுக்கும் போது தான் மகளாக மாறுகிறாள் அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும். ஆனால் ஆண்கிறவன் அவன் பிறக்கும்போது அவன் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கும்போது அப்போ அவள் அம்மா தான். அந்த உறவில் மாற்றம் கிடையாது. தான் பெற்றெடுக்கிற மகன் தான், அவனும் வந்து தனது அம்மாவை அம்மான்னு தான் சொல்லணும். அதுபோல் சரி, அப்பாங்கிற உறவு எப்படின்னா, அப்பாங்கிற உறவுங்கிற மாறாது, அம்மாங்கிற உறவு தான் அங்கே மாறுதே தவிர. ஆனால் அப்பா என்கிற உறவு மகளை விட சின்னது. பெண்கள் அத்தனை உறவு கிடையாது. ஒரு பேத்தியை விட தாத்தா என்பவர் சின்னவர், சிறிய குழந்தை. பெண்களின் பார்வையில் ஆண்கள் அத்தனை பேரும் குழந்தைகள் தான். அப்போது ஒரு தாத்தாவாக இருக்கிற ஒரு ஆண் கூட ஒரு பெண்ணிற்கு குழந்தையாக தான் தெரிவா. அப்படி இருக்கும்போது ஒரு தாத்தா வந்து தனது பேத்தியை என்ன சொல்லணும்? பேத்தி இங்கே வாங்க அப்படி சொல்லணும். உறவு முறையில் மாற்றம் இல்லை, பேத்தி இங்கே வாங்க. அது மாதிரி அந்த பெண் என்ன பண்ணுவான்னா, தாத்தா டே இங்கே வாடா. அப்பாவை என்ன சொல்லணும்? அப்பா இங்கே வாடா. அம்மா அந்த அப்பா என்ன சொல்லணும்? மகளை பார்த்து, மகளே இங்கே வாங்க, இவங்க தான் என்னுடைய மக, இவங்க தான் என்னுடைய மகள்.
அப்படி சொல்லணும். அது மாதிரி அந்த பெண் வந்து டே அப்பா எங்கடா போனேன், என்னடா அது அம்மான்னு கூடாது, அவள் என் மக தேடிட்டு இருக்கா பாரு அப்படி சொல்லணும். அந்த மாதிரி உறவு முறையில் நம்ம வந்து தப்பாக இதெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி திணிச்ச உறவு முறை. இப்போ இருக்கிற உறவு முறை வந்து திணிச்சது. பெண்கள் வந்து ஆண்களோட சின்னவங்க அப்படின்றதெல்லாம் வந்து பெண்கள் தான் பெரியவர்கள், ஆண்கள் குழந்தைகள். பெண்கள் அத்தனை பேரையும் ஒரு தாத்தா கூட ஒரு பேத்தி வயசில் இருக்கிறவங்கள வாங்க போங்கன்னு தான் சொல்லணும். ஒரு பேத்தி கூட, ஒரு சின்ன பொண்ணு கூட, ஒரு வயசு 2 வயசு பெண் குழந்தை கூட ஒரு தாத்தா 100 வயசு தாத்தாவை டே வாடாங்க வாடான்னு, என்னடா நீ எங்கடா போயிட்ட, உடம்பு ஒரு சரியாக பார்த்துக்கிறியா இல்லையா, உடம்பு சரியில்லையா, நல்லா சாப்பிட்டியா இல்லை, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்குற அந்த ஆளுமை திறன் பெண் குழந்தைகளுக்கு உண்டு. அதிசயமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஆச்சரியத்தெல்லாம் நம்ம இழந்துட்டோம். பிரெயின் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி இந்த ஆணாதிக்கம் என்பது ஒரு உறவு முறையில் இருக்கிற இந்த அதிசயம். பெண்களின் இயல்பே பார்த்தீங்கன்னா தலைமை பண்போடு தான் பிறப்பாங்க. பெண்களின் இயல்பு தலைமை பண்பு, ஆண்களுடைய இயல்பு வந்து தலைமைக்கு உதவியாக இருக்கக்கூடிய பண்பு. குழந்தைகள் பெண்களின் பார்வையில் ஆண்கள் அத்தனை பேரும் குழந்தைகள், ஆண்களின் பார்வையில் பெண்கள் அத்தனை பேரும் பெரியவர்கள். கடவுள் அப்படின்னு சொல்லணும். பெண்கள் தான் கடவுள். கடவுளுக்கு உதவியாக இருக்கக்கூடிய கடவுள் ஆண், அவனும் கடவுள் தான், ஆனால் உதவி கடவுள், எல்லாருமே கடவுள் தான். அதுபோல் பெண்கள் வந்து தங்களுடைய கணவனை வாடா போடான்னு கூப்பிடணும். ஆண்கள் வந்து தங்களுடைய மனைவியை வந்து வாங்க போங்க அப்படின்னு தான் சொல்லணும். பேர் சொல்லலாம் கூடக்கூடாது, நீ வா போன்னு கூடக்கூடாது, வாடி போடி இதெல்லாம் கூடக்கூடாது, வாங்க போங்க. பெண்கள் தான் குடும்பம் என்கிற நிறுவனத்தின் தலைவர். தலைவிட்டு அங்கே வேலைக்கு போகிறவன் தான் ஆண் அப்படிங்கிறனால இந்த உறவுமுறை, இப்படிப்பட்ட உறவுமுறை வரும்போது இந்த பாலியல் குற்றங்களே நடக்காது. பாலியல் குற்றங்கள் வந்து முதல் பாலியல் வன்முறை வந்து ஒரு பொண்ணை பேர் சொல்லி கூப்பிடுறது தான். வா போ வா போன்னு சொல்கிறது, வாடி போடின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து பாலியல் வன்முறையின் ஒரு ஆரம்பகட்ட நிலைன்னு வச்சுக்கோங்களேன். பேச்சு வடிவில் இருக்கிற ஒரு பாலியல் வன்முறை. இதுதான் பெரிய விபச்சாரத்துக்கும் கற்பழிப்புக்கும் குழந்தைகள் வன்முறை, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த பேச்சில். பேச்சிலே மரியாதை வந்துருச்சுன்னா, பேச்சிலே நீ வந்து பயப்படணும், அதாவது அவங்க பெரியவங்க அப்படின்னு நீ உணரணும். அப்படின்னா ஒரு பெண்ணிற்கு எதிரான எந்தவித பெண் இங்கே பாதுகாப்பானவளாக மாறிவிடுவாள். வேறு எந்த வழியிலையும் நீங்கள் பாதுகாப்பானவளாக மாற முடியாது. நான் சொல்கிற இந்த விதிமுறையை ஃபாலோ பண்ணும்போது ஃபாலோ பண்ண தான் போகிறாங்க. இனிமேல் வந்து 2040க்கு அப்புறம் இனிமேல் பிறக்கிறவங்கெல்லாம் வந்து இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் அந்த மாதிரி தான் வந்து பழகுவாங்க பாருங்கள். இனிமேல் ஏன்னா இப்போ வந்து குழந்தைகளை நம்ம அடிக்கிறது கிடையாது, அவங்க பேசுகிறத ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இருக்கும்போது அந்த பெண் குழந்தைகளின் இயற்கையான அந்த இயல்பு இருக்குல்ல, அதில் மாற்றம் ஏற்படாது. நம்ம வந்து பெண் குழந்தைகளுக்கு நம்ம எதையும் சொல்லிக் கொடுக்காம அதை நம்ம ரசிக்க பழகுறோம். இனிமேல் வந்து ரசிப்பாங்க, குழந்தைகளோட செயல்களை ரசிக்க பழகு. குழந்தைகளுக்கு ஒன்றுமே தெரியாது, நாம தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கருத்து தான் இந்த குழந்தைகளோட இயல்பு நமக்கு தெரியாமல் போச்சு. பெண்ணின் இயல்பு ஆணின் இயல்பு தெரியாமல் போயிடுச்சு. இனிமேல் நம்ம சொல்லிக் கொடுக்காம அதை ரசிக்க பழக போகிறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கவனிக்க பழக போகிறோம். அப்படி கவனிக்கும் போது ஓ பெண்கள் இப்படிப்பட்டவங்களா இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஆணும் என்ன பண்ணுவான், சின்ன வயசுலேயே என்ன பண்ணுவான் அப்படின்னா பெண்களை பார்த்தா வாங்க போங்கன்னு தான் சொல்லுவான். அதுபோல் பெண் குழந்தை சின்ன வயசுலேயே வந்து ஆண்களை வந்து அப்பாவை, தாத்தாவை, அண்ணனை, தம்பியை எல்லாரையும் வாடா போடா தான். ஆண்களுக்கெல்லாம் வந்து டே வாடா, ஆனால் ஒரு உரிமை இருக்கணும். அவங்க வாடா உரிமை இருக்கும், அதில் அன்பு இருக்கும். அது அப்படி கூப்பிட்றாங்கன்னா அதுதான் அன்பு அப்படின்னு எல்லாம் புரிஞ்சுப்பாங்க. அது மாதிரி கோவப்படுவாங்க, அடிப்பாங்க. பெண்கள் வந்து ஆண்களை அடிப்பாங்க. ஆண் வந்து திருப்பி அடிக்கக்கூடாது, அடியை தாங்கிக்கணும். அங்கங்கே தாங்கிறது தான், அடி வாங்குறதுக்காக தான் ஆண்கள் பிறந்திருக்காங்க. அடித்து திட்டு வாங்குறதுக்காக. அடிக்கலை திட்டலை அப்படின்னா அப்போ அந்த பெண்ணின் பாசம் கிடைக்கல உனக்கு. அப்போ திட்டுறது, ஒரு பெண் ஒன்று திட்டுறா அடிக்கிறா அப்படின்னா அது உனக்கு பெருமையான விஷயம். அவள் என்ன வாடா போடான்னு சொல்லிட்டா, நேற்று தான் ரெண்டு முதுகில் ரெண்டு உதவ விட்டா, ஒளையர்னு ஒரு அடி விட்டா, அப்போ அவளுக்கு என் மேலே எவ்வளோ பாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவான் ஆண். இப்படிப்பட்ட வாழ்க்கை முறை வரப்போகுது. இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்கிறவன் தான் யார்? முதல் மனிதன். மனிதராக இப்போ தான் மனிதர்கள் முழுமையடைகிறாங்க. மனிதராக மாறுவதற்கான, அதாவது குரங்கு வந்து முதல்ல விலங்காக இருந்தது. மனம் என்கிற நோய் மரண பயத்தால் காடுகளில் வாழும்போது உணவு சங்கிலி காரணமாக ஏற்பட்டது. அந்த குரங்குகள் மனம் என்கிற நோயால் விலங்கு நிலையை இழந்து மனிதராக மாறிக்கொண்டிருக்கிறது. நம்ம இப்போவும் குரங்கு தான், குரங்குகள் தான் இப்போ மனிதராக மாறி இருக்குது. முன்னாடி விலங்காக இருந்தது. அப்படி மனிதராக மாறுவது, அப்போ மனிதராக எப்படி வாழணும், எப்படி பேசணும், உறவு முறைகள், அப்புறம் எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது, நோய்களுக்கு என்ன காரணம், போரிடலாமா கூடாதா, நிலையாக ஒரு இடத்துல வாழணுமா வேண்டாமா, இப்படி இந்த விதிமுறைகளை கண்டுபிடிக்கணும். அது இப்போ தான் முழுமையடையுது. அந்த விதிமுறை மனிதராக வாழ்வதற்கான அடிப்படை அறிவில் இப்பொழுதுதான் மனிதர்கள் முழுமையடைகிறார்கள். இப்பொழுதுதான் மனிதராக மாறுகிற அந்த முழுமை இப்பொழுதுதான் நடக்குது. அப்படி நடந்த முதல் மனிதன் தான் நான். அதனால தான் நான் என்னுடைய முதல் மனிதன் நான் சொல்கிறேன். நான் தான் முதல் மனிதன் அப்படின்னு. இனிமே பிறகு அப்போ எனக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, என்னுடைய மனசு வந்து எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்காது. இடைவெளி நிறைய இருக்கும். அதாவது 95% வெற்றிடமாக தான் இருக்கும். ஒரு 5% மட்டுமே மனம் என்பது நமக்கு போதுமானது. அப்போ சின்ன குழந்தையா 1 வயசில் 2 வயசில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து எண்ணங்கள் கனவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்காது. இடைவெளி இல்லாமல் ஓய்வு இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்காது. அவங்களுக்கு நிறைய வெற்றிடம் இருக்கும். அப்போ பிற்பாடு வயசு 20 ஆகும்போது தான், 20 தாண்டும் போது தான் எண்ணங்கள்லாம் யோசனைகள் சிந்தனைகள் எல்லாம் மனசில் இடைவெளி இல்லாமல் ஓய்வு இல்லாமல் வேகம் எடுக்கும், தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கும். அப்போ தான் நம்ம தியானம் பண்ணி அதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம். தியானம் பண்ண வேண்டிய அவசியம் சின்ன குழந்தைகளுக்கு இல்லை. அப்போது அந்த சின்ன குழந்தையாக இருக்கிற அந்த நிலைமையை தான் நான் மீட்டெடுத்திருக்கிறேன் ஆராய்ச்சி பண்ணி. அது இயல்பாக அது என்னுடைய வாழ்வியல் கடமை. அது நான் அதுக்காக அப்போ அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி மனிதர்கள் யார், அப்போ எதிர்காலம் 2040 இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது, இப்போ தான் மனிதர்கள் முழுமையடைகிறாங்க, மனிதராக வாழ போகிறாங்க, அவன் என்ன சாப்பிட்ணும், எதை சாப்பிட்ணும், சாப்பிடக்கூடாது, நோய்களுக்கு என்ன காரணம், இப்படி எல்லாவற்றுக்குமான விடை என்னிடமிருந்து கிடைக்கிறது. அப்போ என்னுடைய மனசு இப்படி தான் செயல்படுது. 95% வெற்றிடமாக இருக்குது. இனிமே பிறக்கிற பசங்க உலகம் முழுக்க எல்லாருக்கும் இப்படி தான் நடக்கும். இது வந்து இப்படி தான் வந்து மனிதர்களுக்கு இடையில ஒரு உணர்வு ரீதியான இணைப்பு இருக்குது. யார் எதை கண்டுபிடிச்சாலும் அது எல்லாத்துக்கும் அப்டேட் ஆகும். இப்போ ஒரு செல்ஃபோன் வந்து அது தனிப்பட்ட ஃபோன் கிடையாது, எல்லாருடைய ஃபோனோட அது ஒரு இணைப்பு இருக்குதுல்ல. அதே மாதிரி தான் வந்து மனித மூளையும் கூட மனித உடம்பும் கூட. அதனால் எனக்கு ஏற்பட்ட மாற்றம் இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கு அது இயல்பாகவே ஏற்படும்.
இனிமே பிறக்கிற குழந்தைகளுடைய மனசு எப்போதுமே வெற்றிடமாக தான், அதாவது 95% வெற்றிடமாக இருக்கும். எப்போதுமே அவங்க தியானமெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் ஆராய்ச்சியும் பண்ண முடியாது. மனிதராக எப்படி வாழ்வது என்கிற அந்த குழப்பம், சந்தேகம், பயம், அதை வச்சுனா தான் நம்ம ஆராய்ச்சி, அதுக்காக தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம். அந்த ஆராய்ச்சியை வச்சுக்கிட்டு நம்ம ஆடம்பரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து 2040 இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகும் போது, அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, தற்சார்பு வாழ்க்கை முறை வரும்போது, அந்த தற்சார்பு வாழ்க்கை முறையை வாழ்வதற்கு ஏற்ற ஒரு வரைபடம், ஒரு கிராமத்தின் வரைபடம் என்னிடம் இருக்கிறது. அது ஒரு கண்டுபிடிப்பு, மனிதர்களின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. அந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறக்காக தான் மனிதர்கள் மனிதர்களாக ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்வதற்காக தான், அதை கண்டுபிடிக்கிறக்காக தான் மனிதர்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி வச்சுக்கிட்டு 2040க்குள்ளே நாம் அந்த உலகத்தை, உலகம் முழுவதும் நான் வடிவமைத்த அந்த ஊரை, அந்த கிராமத்தை, ஏற்றத்தாழ்வு இல்லாத சமத்துவத்தை மையமாக கொண்ட அந்த கிராமத்தை உலகம் முழுவதும் நாம் நிறுவனம். அதற்காக நீங்கள் அதனால் அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க.